ஸ்ரீ குருபியோ நமஹ. சர்வீஸில் நாம் இருக்கும்போது, உத்தியோகத்தில் இருக்கும்போது நமக்கு அதிக நிர்பந்தங்கள் நிறைய இருக்கலாம். நேரம் கூட நம்ம கையில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ரிடையர் ஆன பிறகு, ஓய்வு பெற்ற பிறகு நிர்பந்தங்கள் அதிகம் இருக்க வாய்ப்பில்லை நண்பர்களே. நேரமும் நம் கையில் தான். சரீர தர்மம் இடம் கொடுக்குமே ஆகில் நாம் தொலைத்துவிட்ட வாழ்க்கையை நாம் ஏன் மீண்டும் நம் வாழ்க்கையில் கொண்டு வரக்கூடாது? தொலைத்துவிட்ட வாழ்க்கை என்றால் என்ன? நமது அனுஷ்டான வாழ்க்கை. அனுஷ்டானங்கள் அனைத்தும் நமது மோட்ச சாம்ராஜ்யத்துக்கு வழிகாட்டுபவைகள் நண்பர்களே. இந்த இடத்துல நமக்கு என்ன குறுக்க வர வாய்ப்பு இருக்குன்னா வெட்கமும் கூச்சமும், நமக்கு வயசாயிட்டே என்று. வயசாயிட்டே நம்ம வெட்கப்பட வேண்டாம், கூச்சப்பட வேண்டாம், ஆனால் பெருமை கொள்ளுவோம். நாராயணா.